அழகு பிள்ளையா, ம் அழகு. சவுண்டை குறைங்க. என்ன உங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்களா இப்படி எதிரி யாராவது வந்தாங்கன்னா சவுண்டு கொடுக்கணும்னு? ஆ ம் ஓகே.
சார், அந்த ஒயிட் கலர் பைப்பில் தான் பாம்பு இருக்குது. அப்படியே இதை கட்டையை வச்சு உள்ளே சொருகி வச்சுருக்கேன். பார்த்துக்கிறீங்களா? பார்த்துக்க. இதுதான். இது வந்து அப்படியே மேலே போகுது. மேலே ஏற வாய்ப்பு இல்லை பைப்பில். அந்த பைப்பு மேலே போய் அப்படியே நிற்கிது, அப்படியே இருக்குது. இந்த ஒயிட் கலர் பைப்பு தான். அந்த கட்டையை சொருகி வச்சுருக்கேன். Thank you sir. நான் ஒரு கப்ளிங் போட்டு நான் மாட்டிக்குவேன் சார்.
என்ன கலரில் பார்த்தீங்க?
அது நல்லா வந்து நல்லா தெரியும்.
நல்ல பாம்பு தானா?
நல்லா வந்து படம் இருந்துச்சுல.
படம் எடுத்துச்சு.
ஆ, எனக்கு தெரியும். பாம்பை நான் அடிச்சிருவேன் கூடாது, பாவம்டா அப்படின்ட்டு.
ஆ ஆ அடிக்கக்கூடாது அது. ம் சரி, நீங்கள் மேலே போய் தண்ணி மட்டும் ஃபஸ்ட்டு.
அதுக்கு தான் சொன்னது. ஆ, தண்ணி சார், தண்ணி ஊற்ற ஆக்கி. ஆமாம் ஆமாம் சார், எனக்கு தெரியும்.
நல்ல பாம்பு. ஆ பரவாயில்ல, இப்போ கரெக்டாக பார்த்துருக்கீங்க. சவுண்டு கொடுத்து. ம் வாடா தங்கப்பிள்ள, வா, பார்த்தாச்சு, வா வாடா வாடா வாடா.
சரிங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் வாயா வாயா. சரி பயப்படாத, பைப்பு அப்புறம் உனக்காக அவர் பைப்பவே அறுக்கிறாப்புல. வா வெளியே வா. ஆ வெளியே வா, வெளியே வா. நான் வந்துருச்சுன்னு உங்க ம் வா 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 வா, பயப்படாத வா.
இருக்கு நீ நான் வீட்டில் இருக்கேன், இதை பாருங்க வரேன்.
ஸோ பைப்பவே கட் பண்ணியாச்சுங்க. ஸோ இதுக்குள்ளே தான் இருக்கான், தங்கப்பிள்ளை தான் இருக்கான் உள்ள. அந்த பைப்பவே அறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க.
இருந்து வெளியே வருவனா இருந்தே.
ஆ இல்லை, பைப்புக்குள்ளே இப்போ இப்போ சாச்சா வந்துடும் நம்ம நினப்போம்.
ஆ,
சாதாரணமாக வரமாட்டேன். அடா தங்கப்பிள்ள வா, என்ன பாம்புனே தெரியாமல் இருந்தோம், நீ சவுண்டை கொடுத்து காமிச்சு கொடுத்துட்டேல நீ தானே.
நான் தான் பார்த்த படம் மட்டும் பார்த்துட்டேன் கண்ணால்.
வா வா வா.
அதில் தண்ணி ஊற்றி விட்டா.
நீ வரமாட்டேன்,
வரும் வரும்.
திரும்ப முடியலையா?
ஆ சுருண்டுக்கிட்டேனா நின்றுக்கிருவேன் உள்ள.
சவுண்ட் வருதுல?
இல்லையே,
ஆமாம் தம்பி, கொஞ்சம் நடந்து வந்துடுறியா? இந்த வேலை பார்த்துட்டு இருக்க சின்ன வேலை. இல்லைம்மா, வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு வந்துருச்சு. அந்த பாம்பை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி சைடில் கிச்சன் இருக்கு இல்லையா, அது பேக் சைடில் வந்து ஒரு பைப்புக்குள்ளே போயிடுச்சு. பைப்பை அப்படியே அடைச்சி வச்சுட்டு ஒரு பாம்பு அடைச்சி வச்சுருக்கேன். அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
வா வெளியே வா, சவுண்ட் கொடுக்காத. எப்படி ஒரு நிமிஷம் ஏமாத்திட்டே அந்த பைப்பில் இருக்கிற மாதிரி. சரி வா வா, வாயா வாயா. சரி வா வா, சரி வா, பயப்படாத வா. நான் நீ வெளியே வர வைக்கிறதுக்காக தான்டா தட்டுறேன். பயப்படாம வாடா தங்கம்.
சார் இங்கே தான் இருக்கேன் சார்.
உள்ளதா இருக்கு கன்ஃபார்ம். ஒரு செகண்ட் பார்த்தீங்களா எப்படி?
ஆ
சரி வா வா வா, வெளியே வா வெளியே வா.
எப்படி இந்த ஏரியாவில் நல்லா முடியுதுன்னு தெரியல.
எல்லா இடத்துலையும் இருப்பாங்க சார்.
ஆ
சரி பயப்படாதடா, நீ வெளியே வா, அப்போ நான் தட்ட மாட்டேன் வா. சரி தட்டலை வா, தங்கப்பில் வா வா. பைப்பை அறுக்க விட்டு அந்த பைப்பில் இருக்கிற மாதிரி ஜூவை கொடுத்து ஒரு செகண்டில் இங்கே தவித்தியாடா. டே மோசமான ஆள்றா நீ. வெளியே வாயா நாகராஜா, கத்தாத வா. ஆ வா வா, அப்படியே போ, வெளியே போ. தள்ளி நில்லுங்க சார். மொதல் ஒரு பைப்பை கழட்டிட்டு போனோம், அதில் சவுண்டு வந்துச்சுங்க. அங்கே போயிட்டு அந்த பைப்பை பார்த்தா அதில் பாம்பு இல்லை. கடைசியில் பார்த்தா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இங்கே வந்துட்டான். பைப்பு வேஸ்ட்டு தாங்க, நீங்கள் அறுத்து எடுத்துருங்கன்ட்டாங்க.
ஓ சார், அப்படிதான் பண்ணு
ஆ அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க.
சாக்கு வேணுமா?
ம் ம் அங்கே நான் வரேன், அங்கே வரேன், பயப்படாத வா.
இந்த பாம்பு வீடுகள்லாம் வருதா சாமி.
அந்த தோல் உரிச்சிருக்கு.
ம் உணவுக்காக இருக்கு.
உணவுக்காக தான் வந்திருக்கு இந்த பாம்பு. உணவுக்காக வந்திருக்கு. ம் தப்பிட்டு வர ஒரு செகண்டில் இந்த பைப்லேருந்து அந்த பைப்புக்கு ஏமாத்திட்டியே. ஆ நாராஜா, ஓகே, சரி சரி, பயப்படாத. ம் சரி சரி, ம் சரி, பயப்படாதா. ம் அதான் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி மூணு மூன்றரை அடி இருக்குது.
ஆ அதான் மூணு அடி.
ஆ அழகு பிள்ளையா. ம் அழகு. சவுண்டை குறைங்க. இல்லை உங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்களா இப்படி எதிரி யாராவது வந்தாங்கன்னா சவுண்டு கொடுக்கணும்னு? ஆ ம் ஓகே. சாரி, இந்த வீட்டுக்காரவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். உன்னை காப்பாற்றுறதுக்காக கூப்பிட்ருக்காங்க, நன்றி சொல்லிடுவோம். சரியாப்பா? நல்ல பிள்ளை. டேக்கா டிமிக்கி கொடுக்குறியாடா? ம் ஆ நன்றி சொல்ல சொன்னோம்ல, அதனால் பார்க்குது.
என்னவே பார்க்குது.
சரி.
வெளியே எங்கேயோ வெளியே வச்சுக்க, உள்ள அந்த மண்ணாக வச்சிருக்கேன். அந்த மண்ணுக்குள்ள அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் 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 இல்லை, இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. இது இது வந்து இப்போ செம பசியில் இருக்கான்.
ஆ
உணவை இப்போ எடுத்துட்டு நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாள் இங்கே தான் ஸ்டே ஆகிருக்கும்.
ஆ ஸ்டே பண்ணி போகிறேன்.
ஏன்னா அந்த இடம் நீங்கள் காலி பண்ணியிருங்க. அந்த இடம் பைப்புக்கு அங்கிட்டு பூரா வச்சுருக்கீங்களே, அந்த இடம் ரொம்ப டேஞ்சரு.
ஆமாம் ஆமாம், சுத்தம் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி. ஆமாம்,
அப்புறம் அங்கே இருந்துட்டு வெளியில் வர நேரம் அந்த பக்கம் இந்த பக்கம் படியில் வந்து படுத்துக்கிட்டாங்கன்னா நீங்கள் பார்க்காம. ம்
நல்லவாம்பா இருக்காது.
சரி, போகலாமா? போகலாமாயா? ம் சரி, அவ்வளோதான். நீ ப சவுண்டை நிப்பாட்டு, அப்போ தான் பேக் பண்ணுவேன். எப்பயுமே பயத்தை போக்கிட்டு தான் பேக் பண்ணுவேன் நான். பயப்படாத. ம் சரியா? ஆ சரியா? சரி சரி சரி. அழகு பிள்ளை, அழகு பிள்ளை. வா. ஓகேடா தங்கம், பேக் பண்ணுவோம். ஓரளவுக்கு பயம் போயிடுச்சு உனக்கு. போ, கொஞ்சம் லெஃப்ட் சைடு மட்டும் போ, கொஞ்சம் லெஃப்ட்டு போ. போ போதும், பயம் போயிடுச்சு உனக்கு. லெஃப்ட்டு மட்டும் போ. ம் இப்படி வா, தள்ளி போ. போயா, கொஞ்சம் தள்ளி போயா. ம் போ, இதில் போ. ஆ, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளையா, சூப்பர்யா, உள்ளே போ. நான் கயிறு எடுத்துகிட்டு வரேன்.
ரொம்ப நல்லது தானே சார்.
நீங்கள் வந்து இந்த பாம்பை இப்போ பிடிச்சிட்டோம், இதை விட்டுருங்க.
ஆ ஆ சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி.
அந்த இடத்த வந்து சுற்றுருங்க. ஏன்னா இப்போ மழையும் குளிர்காலம் அதிகமாகிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பாம்புகள் பூரா கண்டிப்பாக குடியிருப்பு பகுதியை வெப்பத்திற்காக வர வர செய்வாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம கவனமாக வச்சு நீங்கள் வச்சுக்கோங்க, சரிங்களா?